தொழிற்சாலை கட்டி விடுவாய், உணவு தேவைக்கு நாளைக்கு வேளாண்மை செய்ய வேண்டிய அவசியம் வந்தால் எங்கே போய் வேளாண்மை செய்வாய்? எங்கே செய்வாய்? இந்த மக்கள் விசித்திரமானவர்கள். விளைநிலங்களில் மாளிகை கட்டுவார்கள், மொட்டை மாடியில் கத்தரிக்காய் தக்காளி வளர்ப்பார்கள். எப்படி கத்தரிக்காய் தக்காளி வெண்டைக்காய் தொட்டி வச்சு வளர்ப்ப, வாழை கரும்பு தென்னையெல்லாம் இப்படி வளர்ப்ப, அதையும் மொட்டை மாடியில் வளர்த்துருவியா? வேடிக்கையா இருக்கும் இவர்கள் செய்வது. ஒரு கருத்து இருக்குதா? இந்த சிப்காட் தொழிற்சாலை எத்தனை இருக்கு தமிழ்நாட்டில்? அதனால வள அதனால அடைந்த வளர்ச்சியை ஒன்று சொல்லு, அடைந்த வளர்ச்சியை சொல்லு. ஆட்சியாளர்கள் கமிஷன் வாங்குவதற்கு பயன்பட்டிருக்கே ஒழிய அடைந்த வளர்ச்சி ஒன்று சொல்லு, ஏதாவது சொல்லு. அந்த ஆலைகளில் இருந்து வர்ற நச்சு கழிவுகளை என் ஆறுகளில் கொட்டினாய், என் நிலத்தில் கொட்டினாய், என் நீரை நஞ்சாக்கினாய், என் நிலத்தை நஞ்சாக்கினாய். அதை தவிர நீ சாதித்தது என்ன? ஒன்றும் கிடையாது. எங்கள் தலைவன் போர் சூழலிலும் செல்போன் டவரை வைப்பதற்கு வந்து கேட்டார்கள், அலை கோபுரங்களை. அவர் கேட்கிறார், இது சிட்டுக்குருவிகளை கொன்று விடுமாமே இந்த அலைக்கதிர் அலைவீச்சு? ஆமாம், அது பாதிப்பு இருக்கும் அப்படின்னு. அப்ப வேணாம், என் நிலத்தில் வைக்க முடியாது, எடுத்துட்டு போங்க. அப்போ எப்போது சிட்டுக்குருவிகளுக்கு பாதிப்பில்லாத ஒரு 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 இது வருதோ, தொழில்நுட்பம் வருதோ, அன்னைக்கு எங்க நாட்டில் வச்சுக்கிறோம், நீங்க எடுத்துட்டு போங்க என்று சொன்னவர். சிட்டுக்குருவி செத்துக்கூடாதுன்னு நினைச்சவர். ஏன்? தலைவன் அடுத்த தலைமுறை பாதிக்கப்பட்டு விடும். ஒரு ஆறு, ஆத்துக்கு அந்த பக்கம் சிங்கள ராணுவ வீரர்கள், இந்த பக்கம் நம்ம நம்மகிட்ட இருக்க அணை உடைச்சு விட்டா, வெட்டி விட்டா மொத்த பேரும் செத்து மிதந்து போயிடுவான். தலைவர்கிட்ட சொல்லும்போது கூடாது. ஏன்? தண்ணியை வெட்டி விட்டா நம் மண்ணின் வளத்தையும் அரிச்சு கொண்டு போய்விடும். அதனால் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். நாம் செத்தாலும் சரி அந்த வேலையை செய்யக்கூடாது என்று நின்றவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இலங்கையில் நடந்தது. ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய் நானும் தெருவுக்கு வந்துட்டான். ராஜபக்ச வீட்டை போய் முற்றுகையிட்டார்கள், தப்பிச்சு ஓடிட்டாங்க அண்ணனும் தம்பியும். அந்த நிலைமை இந்த நாட்டு தலைவர்களுக்கு வரல. நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கோ. இவர்கள் அங்கதான் அதைவிட மோசமான நிலைக்கு கொண்டு போய் நம்மளை தள்ளுவார்கள். இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாது என்றதும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் என்று உலக வங்கி சொல்கிறது. அந்த வங்கி சொன்னதற்கு இந்த சங்கிகள் பதில் என்ன? ஒன்றும் கிடையாது.